இந்த வடக்கிங்க மாதிரி விலங்குகளை கொடுமைப்படுத்துறதுக்கு யாராலையுமே முடியாது. ஏன்னா நம்மளாலலாம் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஜீவன் வந்து கஷ்டப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கே ஒரு மனம் இறங்கிரும். மனசுக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் தாங்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட இரக்கமே இருக்காது அப்படின்றத வந்து நம்ம எல்லா வீடியோலையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எதுலேயுமே அவனுக்கு இரக்கம் இல்லை. விலங்கு மேலேயும் அக்கறை கிடையாது, மனுஷங்க மேலேயும் அக்கறை கிடையாது, யார் மேலேயுமே அக்கறை கிடையாது. பெர்னாடா இப்போ பார்த்திங்கன்னா பெண் டாக்டரு என்ன தான் பண்ணுறது? இதெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது? இதுக்கு வந்து கடுமையான தண்டனையும் கொடுக்குறதில்ல. ஆனால் எல்லாரையுமே வந்து கொடுமைப்படுத்தி சாகடிக்கிறதுல அவங்கள மாதிரி ஒரு அரக்க குணமான ஒரு தற்குறி vadakkans வந்து நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் தெரியுமா நான் இந்த இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்க்கணுமே, இதுக்கான தீர்வை வந்து நம்ம கொடுக்கணுமே அப்படின்றதெல்லாம் இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. சை, என்ன கொடுமை சாமி.